அபி, அனு, ஆகாஷ் 3 பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த முரளியை மாட்டி விடணும், அவங்ககிட்ட ஏதாவது ஒரு உண்மையை வர வைக்கணும், அப்போ தான் அஞ்சலி அக்காவை நம்ப வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க. சரி நானும் வரேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் வேண்டாம், ஏன்னா உங்களுக்கும் அவருக்கும் ஆகாது, அதனால் நீங்கள் வேண்டாம், நானும் அபியை மட்டும் போகிறோம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஆகாஷ் சொல்கிறாரு, எல்லாம் கரெக்டாக பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி போகிறாங்க. போயிட்டு அங்கே அதே மாதிரி ஏற்பாடு எல்லாமே பண்ணுறாங்க. அந்த ராணி அக்காவோட வீட்டுக்கார வச்சுட்டு எல்லாமே சொல்கிறாங்க. அவன் உண்மையை மறைக்கிறான், அவனுக்கு சுயநினைவு எல்லாமே இருக்குது, அந்த உண்மையை அவன் வாயாலேயே சொல்லணும். உங்ககிட்ட ஒரு மைக் இருக்குது, அது உங்கள் ஷர்ட்டில் வச்சுருக்கோம், இங்கே எப்படியாவது அதை ரெக்கார்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறாரு. அதே மாதிரி முரளி அங்கேருந்து வராரு. அபி அனு 2 பேருமே அப்படியே ஒளிஞ்சு நின்று பார்த்துட்ருக்காங்க. கரெக்டாக பேசுகிறாரு. என்ன உனக்கு சுயநினைவுலாம் இருக்குதானே, பொய் சொல்லி ஏமாத்திட்டுருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எனக்கா சுயநினைவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாரு, ஒழுங்காக உண்மையை ஒத்துக்கோ, இல்லை 5 லட்ச ரூபா பணம் கொடு, அப்படி நீ கொடுக்கல நான் கண்டிப்பாக அஞ்சலிக்கிட்ட சொல்லிவிடுவேன் எல்லா உண்மையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராணியக்கோட வீட்டுக்காரர் மிரட்டுறாரு. ஓ நீ சொல்லிடுவியா, நீ யார்கிட்ட சொல்லணும்னு நினச்சியோ அவங்களே இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அபி அனு எல்லாருமே பார்க்குறாங்க. அதே மாதிரி அஞ்சலி அங்கே வராங்க. வந்தவுடனே ஐயோ இவங்க இங்கே வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் யோசிக்கிறாரு. இதுக்கும் மேலே இங்கே இருந்தால் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முரளியோட கண்ணில் அப்படியே மண்ணை போட்டுட்டு ஓடுறாரு. அதே மாதிரி அபி அனு 2 பேருமே தப்பிச்சு போகிறதுக்காக பார்க்குறாங்க. அப்போ அப்படியே முரளி கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இழுக்கும் போது அபியோட அந்த கையில் இருக்க வளையல் அப்படியே உடஞ்சி கீழே விழுது. அபி அனு 2 பேருமே தப்பிச்சு போகிறாங்க. தப்பிச்சு போனோடனே அங்கேருந்து முரளி வராரு, கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அங்கேருந்து அஞ்சலியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே இந்த வளையல அபி உன்னோட தானே, இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. அபி வந்து துணி காய போட்டுட்ருக்காங்க. அங்கே போய் இந்த வளையலை காட்டுறாரு. காட்டும் போது அப்படியே அபிக்கு கோவமாக வருது. இந்த வளையலை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஞாபகப்படுத்தலை, நானும் அங்கே வந்திருக்கேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு பழசு எதுவுமே மறக்கலை அப்படின்னு அபி அப்படியே ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. அப்படியே முரளிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே பார்க்குறாரு, என்ன இது அபி இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்களுக்கு சுயநினைவு இருக்குது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய், எல்லாமே எனக்கு தெரியும். இந்த வளையல் என்ன ஒரு ஆதாரமா, இதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. என்ன பண்ணுறதுனே தெரியல முரளிக்கு. என்ன அபி இவ்வளோ போல்டாக பேசுகிறா, கொஞ்சம் கூட பயமே இல்லை, நான் எதுக்காக பயப்படணும், அந்த வலையில பார்த்தா நான் பயப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே முரளிக்கு பயங்கரமாக கோவம் வருது, எதுக்காக அபி இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், உங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, நீங்கள் தான் அஞ்சலி அக்காவை ஏமாத்திட்டுருக்கீங்க, புரியுதா? நான்லாம் யாருக்கும் பயப்படணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு.